ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. இன்று இரவு தூங்கும் முன் இதை 7 முறை சொல். நாளை நிச்சயமாக நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். ஆம் செல்லமே, உன் மனதில் உள்ள ஏக்கமும் தவிப்பும் தவறானதல்ல என் செல்லமே. இந்த சூழ்நிலையில் நான் சொல்லும் இந்த வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். உன் பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து வருந்துகிறாயா? தவறு என் செல்லமே. ஏனென்றால் அவர்களுக்கு புதிய உறவு கிடைத்ததும் பழைய உறவை விட்டுவிட்டார்கள். அவர்களே வேண்டாம் என்று இருக்கும்போது அவர்களை ஏன் நீ நினைக்க வேண்டும்? தனிமையில் அழுது விடு. யாரிடமும் நேரடியாக மட்டும் அழுது புலம்பி விடாதே. உனது நேர்மை மட்டும்தான் உன்னை வழி நடத்தி செல்லும் என்பதை மட்டும் புரிந்து கொள் என் செல்லமே. இப்பொழுது அலைபாயும் உன் மனதுக்கு அமைதியும் சந்தோஷமும் கொடுக்கும் வண்ணம் உன் வாழ்வில் இல்லத்திலும் ஒரு புதிய உறவு ஒன்று இணையப் போகிறது. அது நாளை உன் கையில் உன் கரங்களில் சேர்ப்பேன் என் செல்லமே. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகத்தான் இருக்கும். உன் உணர்வுகள், கருத்துக்கள், பேச்சுக்கள் மதிக்கப்படாத இடத்தில் நீ இருக்க வேண்டாம். உனக்கானவர்களோடு மட்டுமே இரு. ஒருவர் உன்மேல் வைக்கும் நம்பிக்கையை காப்பாற்றுவது உயிரை காப்பாற்றுவதற்கு சமம். நம்பிக்கையை உடைப்பது உயிரை கொல்வதற்கு சமம். பிடித்தவர்கள் பேசவில்லை என்று கவலைப்படாதே. உன்னை பிடித்தால் நீண்ட நாட்களுக்கு உன்னிடம் பேசாமல் அவர்களால் இருக்க முடியாது. வெற்றி காரணங்களுக்கான வாழ்வின் உயர்வான காரியங்களை இழந்து விடாதே. சில இழப்புகளை எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் விடிந்தாலே உனக்கான காரியங்களை செய்யவோ உன் லட்சியத்தை அடையவோ நேரமே இல்லாத பட்சத்தில் அப்படி இருக்கும்போது நீ ஏன் இதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? சில முயற்சிகள் வெற்றி பெறும், சில முயற்சிகள் தோல்வி வரும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த வெற்றி தோல்வி இரண்டுமே உன்னை அடுத்த கட்டத்துக்கு அழைத்துச் செல்லும். முயற்சிக்கு மட்டும் தவறி விடாதே, தயங்காதே. நீ உன் பாதையில் கல்லையும் முள்ளையும் தாண்டி சென்று கொண்டே இரு. பூக்களை தூவி உன் பாதையை வெற்றி பாதையாக மாற்றி அமைத்து தருகிறேன் இந்த முருகப்பெருமான்.
உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. உனக்கு கிடைக்கக்கூடியது எல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்தால் உனக்கு வழங்க இருக்கிறது. நிச்சயம் நீ நாளை காலை நல்லதொரு வாழ்க்கையை இனி ஆரம்பிப்பாய். அதில் ஜெயிப்பாய். உனக்கான நிம்மதி, உனக்கான உறவு, உனக்கான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. உன்னை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் அந்த புதிய உறவோடு சந்தோஷமாக இரு என் செல்லமே. இவையெல்லாம் எது உன் பொறுமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசு. அதை கிடைக்கப்பெற்று வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய். நீ ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை இறுதி வரை போராட வேண்டும். விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்விகளை பற்றியோ கூட நீ கவலையே படக்கூடாது. அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே, ஆனால் கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. கவலைப்படாதே, நாளை உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மகிழ்ச்சியில் துள்ளுவாய், வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய் என் செல்லமே. உன்னை நல்ல நிலையில் இந்த முருகப்பெருமான் வைக்கப் போகிறேன். உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்கான புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் என்னை முருகா முருகா என்று அழைத்தாலே உன்னை தேடி ஓடோடி வருவேன். நாளை நீ தொட்டதெல்லாம் துவங்கும் நேரம்தான் ஆரம்பிக்கப் போகிறது. இதோ பல நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது, வந்துவிட்டது. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். ஆகவே இந்த நல்லதொரு நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு. உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். பிரச்சனையை பிரச்சனையாக எடுக்காமல் சவாலாக எதிர்க்க கற்றுக்கொள். நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவும் தவறாக நடக்காது. நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், இன்று இரவு தூங்குவதற்கு முன் இதை 7 முறை இந்த மந்திரத்தை சொல்லு என்று சொன்னேன் அல்லவா? அந்த மந்திரம் இதுதான், இலகுவான மந்திரம்தான். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி என்று ஒரு 7 முறை சொல். நல்லதொரு தூக்கம் வரும், நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.